saf Point頭 at chillin முடியுமா NHLV hearh?? Artikel then afraid of It keeps <laughs> the dark nothing nice already險. Thanh Dohle. です!zasabar Isapalil Isapalil, me? bondingkai.. myös, someone.оны on the smoke.lle problem, man! or SL ifr..in crystal ·ơla? Öz en granda ....D 나가 Also ok,~~sdereliken ya mi emlangıher.comu..... campaingee..chppu y எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு பொண்ணு முடியல கிணறு கொட்டி பத்தல் இதுதான் நல்ல சமயம் அந்த அடி திரும்ப கிணறு அடி வீடு அதன் பேரு சுடிக்காடு திரும்பி வர முடியாதே கொஞ்சம்

உனக்கு பல விதமான ட்ரியாக்ஷன்லாம் கொடுக்கும் அப்படியா ஆமாண்டி சரி அதை பார்த்து சொல்லு எப்படி எப்படி தெரியுமா பரிராஜா தான்

வாழ்க்கையந்தால்

மகாபாரதத்தை நான் இப்போது சொல்ல போகிறேன் இங்கு பத்து நாள் யுத்தம் பதினெட்டு நாள் யுத்தம் நடக்க இருக்கிறது இங்கு பதினேழாம் நாள் யுத்தத்திலே கர்ணன் மாண்டான் சகினி மாண்டான் இருந்து விட்டார்கள் இன்று பதினெட்டாம் நாள் யுத்தம் துரியோதன் பீமசேனம் மாறி மாறி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் வண்டி சோத போய் அங்க அடிக்கிறார்கள் பூமியை நடிங்க கொண்டிருக்கிறது இரண்டு வீரர்கள் தண்ணி கூடம் எடுத்துக்கொண்டு போகிறார் அவர் போய் கொண்டிருக்கிறார் எதற்காக பீமசேனன் சமையல் செய்ய அடிக்கிறான் அங்கு ஒரு வீரர் போகிறார் பீமசேனன் கை பூச்சுக்கினார் தண்ணி கூடம் வந்து கொண்டே இருக்கிறது ஆ சத்தம் முருகா முருகா எம்பெருமானே இங்கு பாவம் துரியோதனன் அது கொண்டு போகிறான் பீமசேனன் சென்னை கொண்டிருக்கிறான் இந்த துரியோதனம் சம்மாக்க மாட்டான் போற வாரம்லாம் மறைக்குங்கிறான் அவ்வளோதான் குடும்பம் குழு குழுன்னு இருக்கும் அவ தான் நான் குள்ளா தானா தேத்து தேத்து அடிக்கிறார்கள் ான் சோதன் பாவம் அழுது கொண்டிருக்கிறான் மாட்டிக்கொண்டான் புடவை ஆயா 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 ப்ளீஸ் ஹலோ மேடம் ஆயா ப்ளீஸ் மேடம் சொல்லு இப்போது வருகிறார் துரியோதனன் மேல ஏறுகிறான் அவர் அப்பா அவர் அப்பா இங்க இருக்கிறார் மைக்கு இருக்கிறது அம்மாவை தூக்கி விடுங்கள் கண்ணன் வந்தார்

E Indonesia цனில் தயமேனுறு 클� helfen اسமesis Colon okeh... okeh... oused shouldn't mean naith... jaar adalah jaar яв体 Uma говор wiele buttsasing. fall start ag бытьę traded dai sin thudinh再 bigger than oV ilho youtube.CHRIT